அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். YouTube சேனல் எப்படி ஆரம்பித்தேன், எதனால் அந்த ஆசை வந்தது, சின்னதாக வீடு பால் காசன நிகழ்ச்சியும் பார்க்கலாம். இது வரைக்கும் நான் சாப்பிடாத காயை வச்சு ஒரு சட்னி செஞ்சேன், அந்த சட்னியும் பார்க்கலாம். ஃபோன் வந்த புதுசெல்லாம் வெறிய பட்டன் ஃபோன் தான். பட்டன் ஃபோன் தான் கணவர் வச்சுருந்தார். கணவர் வேலைக்கு போன இடத்துல சிம் கார்டு போட்டு நெட் கனெக்ஷன் கொடுத்தாங்க ரெண்டாயிரத்தி பதினேழில். அப்போ தான் அவங்க வீட்டில் இருக்கும்போது YouTube பார்க்க ஆரம்பித்தேன். பார்க்க ஆரம்பித்த போது அதில் மீனாட்சி அம்மா அம்மா சமையல் சொல்லிட்டு ஒன்று வரும். அதை தான் விரும்பி நான் பார்ப்பேன். வேறு எந்த சேனல் அப்போல்லாம் நான் பார்த்தது கிடையாது. அப்போல்லாம் எனக்கு தெரியாது YouTube சேனல் ஆரம்பித்து இதில் ஒரு வருமானம் வருதுன்றது தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே காலகட்டங்கள் மாற மாற பட்டன் ஃபோன்லாம் போயிட்டு எல்லாமே வந்து நெட்ஒர்க் இருக்கிற ஃபோனாக ஆயிடுச்சு. இப்படியே போய்கிட்டே இருக்கும்போது கொரோனா டைமில் வீட்டில் இருக்கும்போது என் பெரிய பொண்ணுக்கிட்ட கேட்டேன், எனக்கு இதை மாதிரி ஒரு சேனல் ஆரம்பித்து கொடுமான்னு. உனக்கு அதெல்லாம் பேச தெரியாது, உனக்கு அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவா. என்னுடைய தொல்லை தாங்க முடியாமல் அதுக்கப்புறம் அவளே ஆரம்பித்து கொடுத்தா. அவளுக்கும் அது அதிகமாக தெரியாது, ஓரளவுக்கு தெரியுன்றதுனால எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தா. பேரெல்லாம் நான் தான் செலெக்ஷன் பண்ணேன். ஒரு பத்து வீடியோ கூட போட்டு இருக்க மாட்டேன். அதுங்காட்டியும் அம்மாவுக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. ரொம்ப சீரியஸாகவே ஆயிட்டாங்க. மருவத்தூரில் சேர்த்து வச்சுருந்து ஒரு மாதத்துக்கு ஹாஸ்பிட்டல் வீடுமா போக வேண்டிய கண்டிஷன் வந்துருச்சு. அவங்கள மெதுவாக இட்டுட்டு வந்து வீட்டில் விட்டதும் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. அவங்கள முண்டியம்பாக்கம் ஹாஸ்பிட்டலில் ஒரு பாஞ்சு நாள் வச்சுருந்து அதை மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிடுச்சு. எங்கள் வீட்டில் மாற்றி மாற்றி எல்லாருக்கும் அந்த டைமில் அம்மா போடவும் வந்துடுச்சு. அதனால் அந்த சமயத்தில் தொடர்ந்து என்னால் வீடியோக்கள் போட முடியாமல் ஆயிடுச்சு. ஆறு மாதத்துக்கு மேலே கேப் விட்ட மாதிரி ஆயிடுச்சு. சேனலில் எந்த வீடியோவும் போடலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி எடுத்து நானே போட ஆரம்பித்தேன். ஆரம்பித்து கொடுத்து என் பெரிய பொண்ணும் வெளியில் படிக்கிறதுக்கு போயிட்டா. வீட்டில் இருக்க சின்ன பசங்கிட்ட கேட்டு கேட்டு தான் நானே ஸ்டாண்டு வச்சு நானே வீடியோ எடுத்து எப்படி கட் பண்ணணுமோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கட் பண்ணி வீடியோ ஒன்று ஒன்றா அனுப்பியிருந்தேன். இப்போவும் அப்படி தான் நான் அனுப்பிக்கிட்டே இருக்கேன். வாங்க பால் காய்ச்சன நிகழ்ச்சி பார்க்கலாம். எங்கள் ஊருக்கு தான் போயிருக்கேன், அம்மா வீட்டாண்ட. எங்கள் அண்ணனோட பசங்க வீடு கட்டி வீடு குடும்பம் போகிறாங்க. சிம்பிளாக முக்கியமான சொந்தங்களுக்கு மட்டும் சொல்லி போகிறாங்க. அதனால் பால் காசன நிகழ்ச்சிக்கு போயிட்டேன். கோ பூஜை நடக்குது இப்போ. வெளியில் கோமாதாவை நிற்க வச்சு மாடு கண்ணுக்கும் பூஜை பண்ணுறாங்க. மனையில் உட்காந்துருக்கிறது ஒரு சித்தப்பாவும் சித்தியும் தான். அவங்களும் எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க தான். அவங்க மனையில் உட்காந்துருக்காங்க.
சுற்றி சொந்த பந்தம் எல்லாமே உட்காந்துட்டு இருக்காங்க. இவங்க தான் எங்கள் அண்ணன் பசங்க. ரெண்டு பசங்களும் ஏதோ வேலைக்கு போயிட்டு விவசாயமும் செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேமிச்சு அழகாக ஒரு சின்ன வீடு கட்டி இன்றைக்கி வீடு பால் காய்ச்சும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. குலதெய்வம், இஷ்ட தெய்வம், எல்லா தெய்வம் எல்லாத்தையுமே வேண்டிக்கிட்டு ஹோமம் வளர்த்துறதுக்கு ஐயர் ரெடி ஆகிட்டார். சேரில் சிகப்பு கலர் துண்டு போட்டு உட்காந்துருக்கிறது தான் அப்பா. அப்பாவோட அண்ணன் பையனோட பசங்க தான் இவங்க. இந்த சமயத்தில் அண்ணன் இல்லைன்றது ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. அண்ணனுக்கு உடம்பு முடியாத காரணத்தினால ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க. அண்ணி நல்லா இருக்காங்க. சின்ன பசங்களாக இருந்தாலும் சூப்பராக சின்னதாக அழகாக கட்டியிருக்காங்க. சமையல் அறைலாம் இன்னும் கட்டலை. அதனால் எந்த சைடு சமையல் அறை வருமோ அந்த சைடில் மண் கட்டி ஒத்தடுப்பு வாங்கி வச்சு பால் காசுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. பால்லாம் காசி முடிச்சதும் பந்தியில் போயிட்டு உட்காந்து எல்லாம் சாப்பிட்டுட்டோம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. இந்த தருணத்தை பார்க்குறதுக்கு அண்ணன் இல்லையே என்ற ஒரு வருத்தம் மட்டும்தான் இருந்துச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. அங்கே தான் அப்பா அம்மாலாம் இருக்காங்களா, அப்படியே அக்காவும் நானும் அம்மா அப்பா கூட போயிட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட பேசிட்டு சரி பார்த்து பத்திரமா இருங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். எங்களுக்கு அண்ணன் தம்பி யாரும் இல்லை. நாங்கள் ரெண்டு பொண்ணு தான் அம்மா அப்பாவுக்கு. தம்பி இருந்தான், இப்போதைக்கு இல்லை. சின்ன வயசுலே அவனும் இறந்துட்டான். கொடுத்து வச்சது அவ்வளோதான் எங்களுக்கு.
அம்மா வீட்டில் பூத்த பாரிஜாத பூ.
இப்போ சட்னி செய்யலாம் வாங்க. வானல் வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒரு ஆறு மிளகாக சேர்த்துருக்கேன். ஒரு முழு பூண்டு உரித்து எல்லாத்தையுமே சேர்த்துருக்கேன். சவ் சவ் வச்சு தான் சட்னி செய்ய போகிறேன். இந்த காயெலாம் இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை. மூணு சின்ன சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு சவ் சவ் மேலே இருக்க தோலெல்லாம் எடுத்துட்டு அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பூண்டு, வெங்காயம், காய் எல்லாமே நல்லா வதங்கி வரணும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. காயெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு தக்காளி கட் பண்ணி அது கூடவே சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதிகமாக தீ வச்சோம்னா வானல் எல்லாமே கருகி போயிடும். மீடியமான தீ வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதங்கி வந்ததும் ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்புக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, ஜீரகம் இது மட்டும் சேர்த்தாலே போதும், சூப்பராக இருக்கும். அரைச்சி எடுத்துட்டு ஒரு சின்னதாக தாளிப்பும் கொடுத்துட்டேன். தோசை இட்லியோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்தது சட்னி, நல்லா சுவையாகவும் இருந்தது. காய் சாப்பிடாதவங்க இதை மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். காய் அரியும் போது எங்கள் வீட்டு பிள்ளைங்களும் பார்த்துட்டு வேணாம் வேணான்னு சொன்னாங்க. ஆனால் சட்னி செஞ்சு வச்சதும் சூப்பராக சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் இதை மாதிரி செஞ்சு கொடுங்க உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு.
என்னுடைய YouTube சேனல் இப்படி தான் நான் ஆரம்பித்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தேன் நான். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ தொடர்ந்து வீடியோக்கள்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.